வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டு குட்டீஸ் பார்த்தீங்கன்னா சர்வேஷ் நிவ்யா ரெண்டு பேரும் சேர்ந்து உண்டியல் காசு சேர்த்து வச்சுருந்தாங்க கொஞ்ச நாளாக. அந்த உண்டியல் காசு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம் பாருங்கள். அவங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்காக நாங்கள் அந்த காசு எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2252 ரூபா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், 10 ரூபா கா 10 ரூபா நோட்டு தனியாக, 100 ரூபா, 50 ரூபா, 20 ரூபா தனித்தனியாக வச்சுருக்கோம். அது இல்லாமல் காயின் பாருங்கள், 1 ருபி, அதுக்கப்புறம் இது வந்து 5 ரூபா, 10 ரூபா காயினு, 2 ரூபா காயினு. இதில் பாருங்கள், ஒரே ஒரு 20 ரூபா காயின் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா மட்டும் உண்டியில் போடும்போது கிழிஞ்சு போச்சு. இதையும் எப்படியாவது எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் இதில் ஹைலைட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்துருப்பீங்களா என்னென்னு தெரியல. இங்கே பாருங்கள், 50 காசு காயினு, நாலுனா காயின்லாம் இருக்குது. நாலுனானா நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. 25 பைசா, 25 காசு, அதுக்கப்புறம் 50 காசு. இந்த காசு இப்போ செல்லாது, இருந்தாலும் நாங்கள் வந்து இதை ஒரு நினைவாக வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நாளைக்கு இதில் 2000 ரூபாய் உங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டு மீதி இருக்கிற காசில் புதுசாக உண்டி வாங்கி திருப்பியும் வந்து பசங்க சேர்த்து வைப்பாங்க.
இதை காட்டிடு. அது இதை காட்டிடு. இதை காட்டிடு.
பாப்பா காட்டுறாங்க பாருங்கள், என்னன்னு தெரியல.
நான் காட்டுறேன்.
அவங்க சேர்த்து வச்ச காசை காட்டுறாங்க. 5 ரூபா, 2 ரூபா. பசங்களுக்கு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக்கில் தான் அவங்க இன்னும் நிறைய சேர்த்து வைப்பாங்க. ஓகே, thank you. பாய் சொல்லுங்கப்பா.
பாய்.
பாஸ் பண்ணாது.